Hello, வணக்கம் மக்களே. நெய்வேலி வட்டம் 24 திருமண மண்டபத்தில் திரு ஷேக் மீரான், திருமதி அசியா ஜெரீனா, திரு காதர் மொய்தீன், திருமதி சரிஃபா பேகம் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் Neyveli Raj Catering பரிமாறிய சுவையான இரவு விருந்து. மணமக்கள் ஃபைசல், ஷெரீன் ஆகிய இருவரும் சீரும் சிறப்புடனும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தமாக வாழ எங்களின் வாழ்த்துக்கள். திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட உணவுகளை உங்களிடம் பகிர்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. தலைவாழை இலை, தண்ணீர் bottle, Arabian grape juice, malpua sweet, veg roll with sauce, nool parotta, special chicken gravy, idiyappam, veg stew, onion capsicum uttapam, heart shape idli, kulfi idli, tiffin sambar, தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா மல்லி சட்னி, கொய்யா சட்னி, தயிர் சாதத்துடன் ஊறுகாய், சூடான கேரட் அல்வாவுடன் ஐஸ்கிரீம், ஸ்வீட் பீடா, கடைசியாக சூடான பாதாம் பால். உங்கள் நிறுவன விழாக்கள் மற்றும் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கான கேட்டரிங் ஆர்டர் முன்பதிவிற்கு Neyveli Raj Catering சர்வீஸின் கைபேசி எண்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.